ஆமாம் தோழி, பூரா என் முகம்
ஏய் ஏண்டி இங்க என்னடி பண்ற நீ? ஃபேஷன் ஷோ காட்டுறியா?
ஃபேஷன் ஷோ காட்டினாலும் அப்படி
எல்லாம் கண்ட கண்ட வந்து உன் இடுப்பை பிடிக்கிறா, கிள்றாக, தூக்குறாக, வைக்கிறாங்க.
போ. அதான் நான் பேன்ஸி ஸ்டோர் மாதிரி.
என்னடி பழக்கம் இது? பென்சி ஸ்டோரா?
ஆமாம், என்ன வேணால் எடுத்துக்கலாம்.
என்ன வேணாலும் எடுத்துக்கலாம், பரவாயில்ல.
ஆ ஆ எதை எடுத்தாலும் 10 ரூபா தான், கம்மியான விலை தான்.
எதா எடுத்தாலும் 10 ரூபா. ஒரிஜினலா டூப்ளிகேட்டா?
ஆ எல்லாம் ஒரிஜினல், டூப்ளிகேட்லாம் ஆகாது.
ஒரிஜினல் தானா எல்லாமே?
ச்சே. ஆ
என்னடி இதுக்கெல்லாம் வெக்கப்படுற?
ஆமாங்க.
பொம்பளைக்கு பொம்பளை வேசையில வெக்கப்படுற, ஆனா ஆம்பளை வந்து தொட்டா மட்டும் அப்படியே நிக்கிறியே, எப்படி
ஆ ஆம்பளை ஆள் தொட்டாதான் எனக்கு பிடிக்கும்.
பிடிக்குமா?
ஆமாம், பொம்பளை ஆள் தானே எனக்கு வெறுப்பு மஷராக வரும் அப்படியே.
உனக்கா?
ஆமாம்.
உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே.
ச்சே.
ஏய் களவாணி, உன்னை பத்தி எனக்கு தெரியாதாடி?
ஆ
நீ எத்தனை போட்டா செல்லுல வச்சிருக்கான்னு அன்னைக்கு தானே காட்டினேன்ட்ட.
ஏண்டி? ஐயோ, இதை வேற பார்த்துட்டியா நீ வேற? ஆமாம், இதுக்கெல்லாம் காரணம் எங்கள் அண்ணன் யூடியூப்புக்காரர் தான்.
அதனால உன்னை நான் யாரி
இவர் தான், வேறு யார்? மாசம் அண்ணன் தான்.
அவர் தானா?
ஆமாம்.
பரவாயில்ல பரவாயில்ல. என்னன்னா
என்னண்ணா என்னண்ணா என்னண்ணா?
என்னண்ணா நான் என்னண்ணா உனக்கு என்னண்ணா, அதாவது கொஞ்சமாவது பொம்பளை பிள்ளைனா அடக்க ஒடுக்கமாக இருக்கணும்.
ஆ ம் அடக்கமாக ஒடுக்கமாக தாங்க இருக்கேன்.
ஆ எப்படி இருக்க?
அப்புறம் நான் என்ன அப்புறம் என்ன கழட்டி பட்டா தெரியுதேன்?
இல்லை உள்ளுக்குள்ள ஏதோ சல்லடையா தெரியுது, என்னடி கட்டியிருக்க?
உள்ளுக்குள்ளே அப்படித்தான் என்ன செத்த நேரத்தை மொட்டை குண்டியோடு ஆடுவேன். உங்களுக்கு பூரா இங்கிட்டு பூரா அந்த தான் விரும்புவாங்க, வேறு எதையும் விரும்ப மாட்டாங்க.
ஏய் உள்ள பாவாடை கட்டியிருக்கியா இல்லடி? இவங்க எல்லாம் யார் விரும்பினாலும் சரி வந்தாங்கன்னா இருக்கிற வீடு வாசலாம் விற்று போட்டு தலையில துண்டை போட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
ஆமாம். ஆ பூரா ஆடலும் பாடலும் பார்க்குற கேஸுங்க.
ஆடல்
ஆமாம், நாடகத்துறை என்பது இன்றைக்கி வந்து கலை உலகத்தில் இல்லாமல் போயிடுச்சு. இன்றைக்கி ஆடலும் பாடலும் கரகாட்டம் இந்த மாதிரி தான் விரும்பி பார்க்குறான்னு தெரியும்.
இல்லாமல் போயிருச்சு.
அது ஒரு கலை தான் இல்லை. ஆமாம்
விரும்பினாலும்டி ஒரு திருவிழா தேர் திருவிழா சாமிக்கு ஒரு உகந்தது அப்படின்னா வந்து நாடகத்துறை மட்டும்தான்.
ஆமாம் ஆமாம்
நீ என்ன வேணாலும் ஆடல் பாடல் வையே, என்ன வேணாலும் குதிக்க விடு, கரகாட்ட வை, அதுக்கெல்லாம் முக்கியம் இல்லை.
ஆமாம்.
1000 ஆடல் பாடல் வச்சாலும் தெய்வீகமான ஒன்று என்ன அப்படின்னா நாடகம்தான்.
நாடகக்காரன் வந்து ஆமாம் நாடகம் தான்.
ஆ
நாடகத்தில் வந்து நாடகக்காரில் ஒரு 10 பேத்துக்கு சாப்பாடு போட்டு விடிய காலையில் நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்னு பாட கண்டு நான்.
பேய வேணும்னு அது வெறும் வயிற்றுல
ஆமாம், வெறும் பாட கண்டு தான் நம்ம ஊரில் பூரா மழை பெய்யுது.
மழை பெய்யுதும். ஆ அது கூட பெய்யாது, அதெல்லாம் உண்மைதான்.
இல்லாட்டினா ஒரு மயிர் கூட பெய்யாது. ஆமாம், பூராருமே அப்படி தான் உட்காந்துருக்காங்க. பரவாயில்ல, இருந்துட்டாலும் அம்மாவை கூப்பிடணும்.
ஆ இருந்துட்டாலும் ஆ
அம்மாவை கூப்பிட்டு கண்ணு கருத்தமாக காவலை பார்க்கணும்.
ஆமாண்டி.
ஆமாம், இங்கே பெட்டி வாய்த்து கொண்டிருந்தேன் எனது அன்பு அண்ணா முனியாண்டி அண்ணா அவர் ஒன்றுக்கு முட்டுதுன்னு சொல்லி போனார்.
ஏ யூடியூப் போடுறது ஏன்டி நீ?
எங்கிட்டு திருறாருன்னு தெரியல.
ஆமா, இந்த பூ யாரு வாங்கி கொடுத்தது?
இந்த பூவா மைத்தான் வாங்கி கொடுத்தார்.
ஆ மைத்தானா?
ஐத்தான்
அப்படி அத்தான்னு சொல்றியே.
எங்கள் மாமா பொண்ணுமணி மாமா வாங்கி கொடுத்தது.
பொண்ணுமணி மாமாவா?
ஆமாம், இன்னைக்கு வேற ஊர் போயிருக்காரு.
எங்கடி இருக்காரு அவரு? அப்படியா?
ஆ விட வேணாம்.
அந்த பொண்ணுமணியை விட்டுறாத, எது ஏடா குணமான பயலாச்சே.
எனக்கு நான் ஒருத்தரை தான் காதலிப்பேன், ஒருத்தரை மட்டும்தான் காதலிப்பேன்.
அந்த பொண்ணுமணி மட்டும் பரவாயில்ல.
அது பொண்ணுமணி மட்டும்தான், வேற யாரும் இருக்காது.
அப்போ உலகம் ஃபுல்லாக பார்க்குது உன்னைய.
ஆ அதுக்குதான் சீ, யார் வந்தாலும் அப்படியே திரும்பி போக வேண்டியதேன்.
ஒருத்தன் வரமாட்டேன் வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வரவே மாட்டியா. பொண்ணுமணி கல்யாணம் ஆயிடுச்சா என்னடி பண்ணுவேன்?
எந்த ஆம்பளை வந்தாலும் எனக்கு மாணிக்கே இருக்குன்றியான் ஒரே வார்த்தையா.
அது எப்படி சொல்லுவாங்க?
ஆமா, ஒத்த கொம்பு வச்சிருக்கீல்ல, பூரா சிலம்பு கொம்பு அதுதான்.
ஒத்த கொம்பு வச்சிருக்கியா?
அதனால அம்மா வர்ற மாதிரி தெரியுது, அம்மாவை எதிர்பார்ப்போம்.
அப்படியா? அம்மா சத்தம் கேக்குது கண்ணு. ஆ அம்மா,
அம்மா கட்டமுட்டா.
எந்த நுள்ளம் துள்ளி விளையாடுவதும் ஏனோ, கண்ணும் கண்ணும் ஒன்றாய் கூடி பேசும் விந்தைதான். எந்த நுள்ளம் துள்ளி விளையாடுவதும் ஏனோ, கண்ணும் கண்ணும் ஒன்றாய் கூடி பேசும் விந்தைதானோ. ஆசைதான் மீறுதே யாரிடம் சொல்வேன், ஆசைதான் மீறுதே யாரிடம் சொல்வேன், எவ்வித அவருள்ளம் நான் தான் அறிவேன். என்னாத எண்ணம் எல்லாம் எண்ணி எண்ணி ஏங்குறேன், எந்த நாசை நிறைவேறும் நாளும் எந்த நாளும், எந்த நாசை நிறைவேறும் நாளும் எந்த நாளும், எந்த நுள்ளம் துள்ளி விளையாடுவதும் ஏனோ, கண்ணும் கண்ணும் ஒன்றாய் கூடி பேசும் விந்தைதான். பாரினிலே எனக்கே நிகர் யாரோ, பாரினிலே எனக்கே நிகர் யாரோ, கண்ணாலே உள்ளம் தன்னை கொள்ளை கொண்ட கண்ணா, கண்ணாலே உள்ளம் தன்னை கொள்ளை கொண்ட கண்ணா, என்னாத எண்ணம் எல்லாம் எண்ணி எண்ணி ஏங்குறேன், எந்த நாசை நிறைவேறும் நாளும் எந்த நாளும், எந்த நாசை நிறைவேறும் நாளும் எந்த நாளும், எந்த நுள்ளம் துள்ளி விளையாடுவதும் ஏனோ, கண்ணும் கண்ணும் ஒன்றாய் கூடி பேசும் லீலைதான், கண்ணும் கண்ணும் ஒன்றாய் கூடி பேசும் லீலைதான்.
ஏய் தடி, வணக்கம் தோழி. இவ யாரு புதுசா இருக்காளே?
அப்பா வச்சிருக்காருமா வேலைக்காக.
எதுக்காக?
புதுசா வேலைக்கு வச்சிருக்காரு.
என்னடி அங்கேயே நிக்கிற?
அப்பா அப்பா அம்மாக்கு வணக்கம் சொல்ல போறேன்ப்பா.
புதுமை
இன்னைக்கு எல்லாம் பூதியா இருக்கு பையன். நானே
புதுமையான வணக்கமாக இருக்கு.
அம்மா அம்மா
இருந்தாலும் அருமையான வணக்கம். அப்பா வந்தாரா?
அப்பா வந்தாருமா, கண்ணு கருத்துமா காவல் பணிபுரிய வேண்டும் சொல்லிட்டு போயிட்டாருமா.
எதுக்காக? காவலுக்கு போக சொல்லிட்டாரு.
ஆமாங்கம்மா.
வந்தவுடனே காவல் காத்தா நல்லா இருக்குமா?
சே நல்லா இருக்காதும்மா,
நல்லா இருக்காது. ஆடி பாடி விளையாண்டுட்டு அப்புறம் காவலுக்கு போலாமா?
அலுப்பு இருக்காதும்மா. போகலாம்.
சரி, வந்ததுல இருந்து உன் பேரை கேட்கவே இல்லை. உன்னுடைய பேர் என்ன?
என் பேரா அம்மா? என் பேர் கப்பைஸ்மா.
ஏய், இது என்னடி பேரு?
அதாம்மா பேரு.
அதுதான் பேரேவா?
ஆமாம்மா.
சரி, இருந்தாலும் என் வேற பேரு இல்லையா?
வேற பேர் இருக்குமா.
சரி, உன்னை எப்படி கூப்பிடுவாங்க?
என்னை ஊர்ல கூப்பிடுற பூரா வேற மாதிரி கூப்பிடுவாங்கம்மா, வித்தியாசமா கூப்பிடுவாங்கம்மா.
எப்படி எப்படி கூப்பிடுவாங்க?
அங்க நிற்பேன்.
ம், திருவாவா?
என் பேர் திருவா. ஆமாம்மா
என்னடி இப்பத்தான் வேற பேர் சொன்ன?
ஆமா, உண்மையான பேர் திருவாம்மா. ஆமா, எட்டத்துல நிற்பேன்.
சரி,
என்னை ஊர்ல இருக்கிற ஆளு பூரா என்னை பார்த்து கூப்பிடுவாங்க.
எப்படி கூப்பிடுவாங்க?
அங்க நிக்கையில இங்க ஓ திருவா, ஓ திருவா,
ஏய்,
ஓ திருவான்னு கூப்பிடுவாங்கம்மா.
என்னடி சொல்ற?
ஆமாம்மா, என் பேர் அதுதான்.
இருக்கட்டும். அப்பா வந்து காவலுக்கு போக சொல்லிட்டாரு.
ஆமாங்கம்மா.
காவல் காத்தா நல்லா இருக்காது.
ஆமா ஆமாம்மா,
ஆடி பாடி விளையாண்டுட்டு ஏன்னா சேராம சேர்ந்திருக்கோம், கூடாம கூடி இருக்கோம்.
கூடாம கூடியிருக்கோம். ஆமாங்கம்மா.
ஆடி பாடி விளையாடலாமா?
அலுப்பு இருக்காதும்மா.
சரி, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை கேட்பேன்.
என்னங்கம்மா
உண்மையை மட்டும்தான் சொல்லணும்.
சொல்லுங்க, கேளுங்க நீங்க.
நீ யாரையும் காதலிச்சிருக்கியா?
ஐயோ, எனக்கு வெக்க வெக்கமா.
ஏய் இந்தடி, என்னடி பண்ணிக்கிருக்க?
இது வரைக்கும் நான் யாரையும் காதலிக்க.
காதலிச்சது இல்லையா?
ஆமாம்மா ஆமாம்மா.
என்னடி இப்படி சொல்ற? இல்லை, என் நேரம் நீ காதலிச்சிருக்கணுமே.
பொண்ணு மணிலே ஒருத்தனை காதலிச்சேம்மா, கடைசியா உள்ள கையை விட்டு போயிட்டியாம்மா.
ஏய், என்ன சொல்ற?
ஆமாம்மா.
இருந்தாலும் நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
இருந்துட்டாலுமா. யாருங்கம்மா?
அந்த முருகனைத்தான் காதலிக்கிறேன்.
யாரும்மா?
முருகனைத்தான் காதலிக்கிறேன்.
பெயிண்ட் அடிக்கிற முருகன்னா இல்லை சாரத்தில் தொங்குற முருகனா?
ஏன் வேற ஆளே உனக்கு கிடைக்கலையா?
வேற முருகன் கண்ணுக்கு தெரிய மாட்டேன்றாப்புலையாம்மா.
இந்த உலகத்தையே கட்டி ஆளக்கூடிய கடவுள், கடவுளைத்தான் நான் காதலிச்சுக்கிருக்கேன்.
கடவுளை காதலிக்கிறீங்களா?
ஆமா ஆமா.
என்னம்மா சொல்றீங்க?
சரி, நீங்க யாரையும் காதலிக்கிறீங்களா?
ஆமாம்மா.
யார?
என் மச்சான் வீரத்தேவன். ஆமாமா ஆமாமா.
எங்க அண்ணனையா?
எப்படிம்மா உங்களுக்கு
ஆக உங்களுக்கு நான் என்ன, நீங்க எனக்கு என்ன முறை வேணும்?
நாத்தனார் முதல்ல வேணும்.
எனக்கு என்ன முறை வேணும்? நீங்க
எனக்கு நீங்க நாத்தனார் முறை வேணுமா?
நாத்தனாரா?
ஆமா.
எந்த விதத்துல?
உங்க அண்ணனை தான் நான் கல்யாணம் பண்ண போறேன்.
ஏய் ஏண்டி ஏன்? ஏய் இந்தடி, என்னடி பண்ணிக்கிருக்க?
வீரதேவனை
இப்பதானே நீ யாரையும் காதலிக்கலன்னு சொன்ன.
ஏம்மா அது யாருக்குமே தெரியாதம்மா. அந்த வீரதேவனை நான் காதலிக்கிறது கண்ணா பின்னான்னு காதலிக்கிறேன், கண்ணு மட்டும் தெரியாம.
சரி இருக்கட்டும். என்னுடைய காதல் எப்பேற்பட்ட காதல் தெரியுமா?
எப்படிப்பட்ட காதலுமா?
அவர் எப்படியெல்லாம் கனவுல வந்தாரு சொல்லிடுறவா?
எப்படிம்மா சொல்லிடுங்கோ.
மச்சாமி வீச்சருவா, மச்சாமி வீச்சருவா, மச்சினி எல்லாம் ஏங்கிடுவா, மச்சான் கண்ணு மந்திரமா, சுத்தி போனே பம்பரமா, கைக்கூலி சேதாரம் இல்ல அட இல்லாம பிரம்மந்த செஞ்சு வச்சானே அட இல்லாம
என்ன தர என்ன தர ஐத்தானே நீ என்ன தர என்ன தர என்ன தர ஐத்தானே நீ என்ன தர.
ஐத்தா ஒரு முந்தி வச்ச சேல, ஒரு முத்து மணி மாலை நீ வாங்கி தரியா? மாலை ஒரு சிங்கரும்பு ஆள, ஒரு மல்லிகைப்பூ சோலை அதை எழுதி தரியா? நீயாக நீயாக அணைக்க வரவா, நீராக தேனாக நானாக தேடி வாவாயாக. உன்னெனப்பு நாள என் நெஞ்சு கூடி மேல அட என்னவோ என்னவோ தானே ஐத்தானே உனக்கானே இனி உனக்கானே ஐத்தானே ஐத்தானே உனக்கானே.
ரயிலு நான் சிக்கு புக்கு ரயிலு, நீ மோத வந்தா பெயிலு, நான் என்ன வேணும்? மயிலு நான் மருத மழை மயிலு, அவற்றி வச்ச புயலு, நாடி போவேணும். கிழக்கால மேற்கால எள்ளு விளைஞ்சா ஒரு புள்ள, தங்கவள தேவையில்லை, வைரத்தோடே பரவாயில்ல. கபடி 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 ஆடி பார்க்க ரெடி, நான் சொன்னது வாங்கிக்க.
என்ன தர, என்ன தர, மைத்தானே நான் என்ன தர.
ஐத்தா ஐத்தா உனக்கான என்ன தர என்ன தர ஐத்தானே நீ என்ன தர, மச்சாமி
தருவா
மச்சினி எல்லாம் ஏங்கிடுவா, மச்சான் கண்ணு
இடுவா மந்திரமா
சுத்தி போனே.
எந்திரமா.
சரி தோழி, பறவைகள்லாம் வந்துருச்சு. ஒரே விரட்டா விரட்டிடலாமா? ஆலோலம் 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 ஆணவம் போக்கிடும் அருள்நாதம்.
முடிக்குது அணையாளும்.
ஆலோலம் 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 ஆணவம் போக்கிடும் அருள்நாதம். வானிலே வட்டமிட்டு வந்த கீதம், வானிலே வட்டமிட்டு வந்த கீதம், பாடும் வண்ண வண்ண கிளிகளோ பிடிவாதம், ஆடும் வண்ண வண்ண கிளிகளோ பிடிவாதம். சோ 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 ஆலோலம் ஆலோலம் ஆலோலம். என்னங்க?
அம்மா இருங்கம்மா, நான் யூடியூப்லாம் பார்த்துருக்கேன். இன்னைக்கு தான் முத சந்திப்பு வேற.